ராகுல் காந்தி அமேதியை தவிர்த்தது ஏன்? ரேபரேலியை தேர்ந்தெடுத்தது ஏன்?
திரும்பி ஸ்மிருதி இரானி கிட்ட தோக்கறதுக்கு அவர் தயாரா இல்ல. பாரதிய ஜனதா கட்சி ஒரு கடும் போட்டியை கொடுத்தால் ராகுல் காந்தி தோற்கடிக்கப்படலாம்.
இப்போ வயநாட்டிலையும் ஜெயிச்சு ரேபரேலியும் ஜெயிச்சு அவர்
தலைவலி தான். இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காணணும்னா வயநாட்டிலையும் தோத்து போகணும், ரேபரேலியும் தோத்து போகணும். பிரச்சனை சால்வ்.
அது சாத்தியம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. அமேதி தொகுதியை கைவிட்டு விட்டார் ராகுல் காந்தி. முதன்முறையாக நேரு குடும்பத்தினர் பிடியிலிருந்து அமேதி விடுதலை பெற்றிருக்கிறது. மேற்கு வங்கத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட மோடி தோல்விக்கு அஞ்சி ஓடுகிறார் ராகுல் என கிண்டல் செய்திருக்கிறார். அதே நேரம் ரேபரேலி தொகுதியில் ராகுல் களமிறக்கப்பட்டிருக்கிறார். வயநாடு தொகுதியில் தேர்தல் முடிந்த பிறகு வேறு தொகுதியை நோக்கி ராகுல் ஓடுவார் என்று மோடி ஏற்கனவே கூறியிருந்தார்.
और हार के डर से जैसे ही वायनाड में मतदान समाप्त होगा, वो दूसरी सीट खोजने लग जाएंगे। और अब दूसरी सीट पर भी उनके सारे चेले चपाटे कह रहे थे अमेठी आएंगे, अमेठी आएंगे, लेकिन अमेठी से भी इतना डर गए, इतने डर गए, वहां से भागकर अब रायबरेली में खोज रहे हैं रास्ता। ये लोग घूम घूम कर सबको कहते हैं डरो मत। मैं भी आज उन्हें कहता हूं और बड़े जी भर के कहता हूं, अरे डरो मत, भागो मत।
வயநாடு தொகுதியில் ராகுலை எதிர்த்து போட்டியிட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ஆனி ராஜா கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். வேறு ஒரு தொகுதியில் போட்டியிடப் போவதை ராகுல் காந்தி மறைத்து விட்டார். அவர் வயநாடு மக்களை ஏமாற்றி விட்டார். இது அறமற்ற செயலாகும் என்று கூறியிருக்கிறார். அதே நேரம் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளரான ஜெயராம் ரமேஷ் இது ஒரு ராஜதந்திர நடவடிக்கை என்றும் அரசியலிலும் செஸ் விளையாட்டிலும் ராகுல் காந்தி ஒரு பெரும் நிபுணர் என்றும் புகழ்ந்திருக்கிறார். அதே நேரம் தலை சிறந்த செஸ் விளையாட்டு வீரரான கேரி காஸ்பரோவ் முதலில் ரேபரேலியில் வெல்லுங்கள், செஸ்ஸில் வெல்லுவது பற்றி அப்புறம் பார்க்கலாம் என்று கிண்டலாக பதிவிட்டிருக்கிறார். மொத்தத்தில் இப்போது களம் தயாராகி விட்டது. ரேபரேலி தொகுதியில் ராகுலை எதிர்த்து பிஜேபி சார்பில் உத்தரப்பிரதேஷ் மாநில அமைச்சர் தினேஷ் பிரதாப் சிங் போட்டியிடுகிறார். அமேதி தொகுதியில் ஸ்மிருதி இரானியை எதிர்த்து காங்கிரஸ் சார்பில் கிஷோரிலால் சர்மா போட்டியிடுகிறார்.
அமேதியில் ராகுல் போட்டியிடாதது ஏன்? ரேபரேலியில் அவர் போட்டியிடுவது ஏன்? இது எந்த விதத்தில் ராஜதந்திர நடவடிக்கை? இது அகில இந்திய அரசியலில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்திவிடும் என்பன குறித்து நாம் அலச இருக்கிறோம். இவை குறித்து விவாதிக்க ஹைதராபாத்திலிருந்து காணொலி மூலம் விவாத அரங்கத்தில் இணைகிறார் கருத்து கணிப்பு நிபுணர் ஜேவிசி ஸ்ரீராம். வணக்கம் ஸ்ரீராம்.
வணக்கம் சார்.
நேத்திக்கு இந்த ரேபரேலியில நிறுத்துவது, ராகுல் காந்தியை நிறுத்துவதுங்கிற அந்த முடிவை அனௌன்ஸ் பண்ணதுக்கு பிறகு ராகுல் காந்தி கூறியிருக்கிறார், அமேதி ரேபரேலி ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது, ரெண்டுமே என் குடும்பம் தான் என்று கூறியிருக்கிறார். அப்படி என்றால் அவர் தன் குடும்பமான அமேதியை தவிர்த்தது ஏன், ரேபரேலியை தேர்ந்தெடுத்தது ஏன்?
சார், இதுக்கெல்லாம் முதல்ல வந்து இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த தேர்தல் ஆரம்பிக்கும் பொழுது ராகுல் காந்தி சொன்னது, எங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் வாங்குறதுக்கே காசு இல்லைன்னு கையில ஒரு ட்ரெயின் டிக்கெட் வாங்குறதுக்கு எங்ககிட்ட காசு இல்லைன்னு.
எஸ்,
நேற்றுக்கு ரெண்டு பெரிய பிளைட், ரெண்டு பெரிய பிளைட்ல ரேபரேலியில வந்து இறங்குறாங்க. மல்லிகார்ஜுன் கார்கே, டி கே சிவகுமார், அவர் இவர் எல்லா பெரிய பேரும் வந்து நிக்கிறாங்க, இறங்குறாங்க. சோ மீடியாக்கள்ல கேட்கிற கேள்வி என்னன்னா, ஏம்பா ட்ரெயின் டிக்கெட் வாங்குறதுக்கே கேஷ் இல்லைங்கிறவங்க அவ்வளோ ரெண்டு பெரிய விமானத்துல வந்து இறங்குறீங்களே, அதுக்கு எங்க இருந்து கேஷ் வருதுன்னு கேக்குறாங்க. இதுக்கு பதில முதல்ல ரெண்டு சார்ட்டர்ட் பிளைட், ரெண்டு பெரிய சார்ட்டர்ட் பிளைட்.
ரெண்டு சார்ட்டர்ட் பிளைட், ரெண்டு சார்ட்டர்ட்
இப்ப அடுத்த விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, அமேத்தியில வந்து இதுக்கெல்லாம் முன்னாடியே உங்களுக்கு வந்து ஸ்மிருதி இரானி வேலை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து ஒரு கிராமம் கிராமமா எல்லா இடத்துலயும் மண்டல்ல போய் மீட்டிங் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கே தெரியும், ரெண்டாயிரத்தி பதினான்குல தோல்வி அடைந்த பிறகு அமேத்திலேயே ஒரு சிட்டிசன்ஷிப், அதாவது அந்த கார்டு, ரேஷன் கார்டு, ரெசிடென்சி எல்லாம் வாங்கி அங்கேயே வீடு எடுத்து அங்க தங்கி அங்க வேலை பண்ணி அப்படித்தான் அமேத்தியில வந்து வெற்றி பெற்றாங்க ஆஹ் ஸ்மிருதி இரானி.
பிருத்திவிராஜ்.
அவருக்கு எழுத்தாப்புல இந்த வாட்டி இரண்டாம் முறையாக ஃபேமிலி பேஸ்டியன்ல நின்னு தோத்து போனா அதுக்கப்புறம் ஃபியூச்சரே கிடையாதுன்னு நல்லா தெரிஞ்சிருக்கு திரு ராகுல் காந்திக்கு. அதனாலதான் அவங்க அவர் வந்து நிக்கல. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, அமேத்தியில உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நான்குல என்டர் பண்றாரு இவர் ராகுல் காந்தி. என்டர் பண்ணும்போது அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்று எட்டு சதவீதம் வாக்குகளை பெறுகிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முன்னூறு ஐந்து சதவீதம் வாக்குகள் அதிகமா பெற்று எழுபத்தி ஒரு சதவீதம் வாக்கு பெறார். சோ இது வந்து என்னன்னா ஒரு நல்ல ஃபோர்ட்ரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொகுதியா ஆக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்மிருதி இரானி ராகுல் காந்திய தோற்கடிக்கவில்லை. என்ன சார் இப்படி சொல்றீங்க? அதற்கான அடித்தளம் பேஸ் எங்கேருந்து விழுந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினான்குல ரெண்டாயிரத்தி பதினான்குல பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு சதவீதம் வாக்குகள் அதிகம் பெற்றதுன்னா இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து ஏழு, ஆல்மோஸ்ட் டச்சிங் டிஸ்டன்ஸ்ல வந்துட்டாங்க. இருபத்தெட்டு சதவீதம் அதிக வாக்குகளை ரெண்டாயிரத்தி ஒன்பதை விட ரெண்டாயிரத்தி பத்து பதினான்குல ஸ்மிருதி இரானி பெறாங்க. ஒரு மயிரெல்லாம் ஜெயிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன பண்றாங்க, அந்த இருபத்தி எட்டு பிளஸ் ஒரு பதினஞ்சு பிளஸ் ஒரு பதினஞ்சு. சோ இதுல கம்பேரிட்டிவ்லி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினான்குல ராகுல் காந்தி கம்மியா வாங்கினது இருபத்தஞ்சு சதவீதம் வாக்குகளை இழந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெறும் இரண்டு சதவீதம் வாக்குகளையே இழந்திருக்கிறார். சோ ஒரு பேஸ கிரியேட் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த வாட்டி எனக்கு தெரிஞ்சு ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல
அதாவது ராகுல் காந்திக்கு தொடர்ந்து அமேதியில வாக்குகள் குறைந்து கொண்டே வந்திருக்கு,
குறைஞ்சிருக்கு. அதுல பெருவாரியான வாக்குகள் எங்க குறைஞ்சிருக்குன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினான்குலயே இழந்துட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினான்குலயே அவருக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம இந்த தொகுதியில தோற்கிறோம்னு. அதனாலதான் வயநாடுன்னு இரண்டாவது தொகுதியை தேர்ந்தெடுக்கிறாரு. ஏன்னா இருபத்தி ஒன்பது பர்சன்ட் ஒரு ஒரு தேர்தல், அதாவது ஸ்மிருதி இரானி ரெண்டாயிரத்தி பதினாலுல தோத்தி தோத்துட்டு அந்த இடத்துக்கு திரும்பி வராம வேற ஏதாவது இடத்துக்கு போயிருந்தாங்களோ, இல்ல ராஜ்யசபாலேயே கண்டினியூ பண்ணியிருந்தாங்களோ, ராகுல் காந்தி வந்து வயநாடுக்கு போயிருக்க மாட்டார். அவர் அமேதியில தான் இருந்திருப்பாரு. அவருக்கு நல்லா தெரியுது இவங்க வந்து அங்க டிஃபென்ஸ் ப்ராஜெக்ட் எல்லாம் வேற வந்திருக்காங்க, defence work shop manufacturing set எல்லாம் வேற வந்திருக்கு. அப்படிங்கிற போதுல கண்டிப்பா திரும்பி ஸ்மிருதி இரானி கிட்ட தோக்கறதுக்கு அவர் தயாரா இல்ல. சோ அதுதான் காரணம். அதனாலதான் எனக்கு தெரிஞ்சு ஒரு வேளை யோசிச்சிருப்பாங்க, சார் நம்ம வந்து ரேபரேலியில நிக்கிறோம் அப்படின்னா அமேதியில ஒருவேளை பிரியங்கா வத்ராவை நிக்க வைக்கலாமா அப்படிங்கிற போது என்ன இருக்குன்னா, பிரியங்கா வத்ரா அங்க நின்னாலும் பிரியங்கா வர்சஸ் ஸ்மிருதி வந்தா கூட ஸ்மிருதி இரானி முதல் தேர்தலிலேயே பிரியங்கா வத்ராவை தோற்கடிச்சிருவாங்க. அதே மாதிரி ராகுல் காந்தி யூபியில நின்னே ஆணுங்கிற ஒரு கட்டாயம், இதெல்லாம் காரணம் தான் பிரியங்கா வத்ராவை நிக்க விடாம பண்ணி தான் போய் ரேபரேலியில நிக்கிறார்.
ஏன் யூபியில நின்னே ஆகணுங்கிற கட்டாயம்
அதுக்கு பதிலா சார் யூபிங்கிறது அவர்களுடைய தொன்று தொட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பெரோஸ் காந்தி, ஜவஹர்லால் நேரு அவங்க குடும்பமே இங்கதான் நின்று ஜெயிச்ச இடம். அப்படியே விட்டுட்டு போக முடியாது. அதாவது ஒரு ரிவைவலுக்கு பை சான்ஸ் எப்பயாவது காங்கிரஸ் ரிவைவ் ஆகணும்னா அந்த ரிவைவல் ஆறதுக்கு ஒரு ஒரு ப்ராபப்ளி ஒரு மணித்துளி இது வரணும்னா அது யூபில இருந்து தான் வரணும். அது வேற எந்த தொகுதியிலுமே கிடையாது. வேற எந்த தொகுதியிலுமே இவங்களுக்கு நாற்பது சதவீதம் வாக்குகள் எந்த தொகுதியிலுமே கிடையாது. அவங்களுக்கு இருக்கிற இரண்டு தொகுதிகள் ரேபரேலி, அமேதி தான்.
இல்ல. இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல ராகுல் காந்தி எதிர்த்து போட்டியிட்டு ஸ்மிருதி இரானி தோத்து போறாங்க.
ஆமா
தோத்த நிலையிலேயே தைரியமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதே தொகுதியில அவங்க போட்டியிடுறாங்க.
ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்மிருதி இரானிட்ட ராகுல் காந்தி தோற்கிறார்.
ம்
அப்படி இருந்து தைரியமா இப்ப அவர் போட்டியிட்டு இருக்கணும்ல. ஆனால் அவர் தொகுதியை மாத்துறாருல ரேபரேலியில.
சார் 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 ஸ்மிருதி இரானி வந்து முதல் முறையா ரெண்டாயிரத்தி பதினாலுல நுழையிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினான்குல நுழைஞ்சு உங்களுக்கு இருபத்தி இருபத்தி எட்டு சதவீதம் அதிக வாக்குகளை பெறுகிறார் ரெண்டாயிரத்தி ஒன்பதை விட. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க ஆர்டினரி கேண்டிடேட். சோ அதாவது இது எப்படின்னா, நீங்க ஃப்ரண்ட் ரன்னரா ஓடிக்கிட்டே இருக்கீங்க, ராகுல் காந்தி பின்னாடில இருந்து வந்து பீட் பண்ணிட்டாங்க. ஒரு ரன்னிங் ரேஸ் அனாலஜி கொடுக்கணும்னா முன்னாடி போறாங்க, இவர் பின் தங்கிட்டாரு, இவர் அவங்க முன்னாடி போயிட்டாங்க.
அப்படியே முன்னேறி போறாங்க, முன்னேறி போறாங்க.
சோ இனிமே அவங்க கேட்சப் பண்ணவே முடியாது, அமேத்தில கேட்சப் பண்ணவே முடியாது. சோ இது ஒரு பெரிய நஷ்டம் தான் அது. அமேத்திங்கிறது காந்தி, நேரு காந்தி குடும்பத்தின் கையிலிருந்து போய்விட்டது என்பது நூறு சதவீதம் எழுதிக்கலாம். அது அவங்களே ஒத்துக்கிட்டாங்க.
இப்போ ரேபரேலி அதே போல போகுமா, இல்லாட்டி ராகுல்டே தங்குமா?
சார், ரேபரேலி பத்தி கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கு. ரேபரேலி வந்து காந்தி ஃபேமிலியோட ஒரு பாஸ்டியன், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனா இங்க வந்து என்ன ஆகுது, இவர் செத்து போன அப்புறம் மறைவிற்கு பிறகு, ராஜீவ் காந்தி மறைவிற்கு பிறகு சோனியா காந்தி அரசியலுக்கு வரல. அந்த சமயத்துல என்ன ஆகுதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல காங்கிரசினுடைய வாக்கு சதவீதம் ஐந்து புள்ளி இரண்டு ஒன்பது சதவீதம் தான் வருது. அடுத்த தேர்தல்ல ஏழு புள்ளி ஐந்து ஆறு சதவீதம் தான் வருது. இந்த இரண்டு தேர்தலையும் வெற்றி
வருதுன்னா என்ன அர்த்தம்? கூடுதலாவா?
இல்ல, அவ்வளவுதான் வாங்குறாங்க, ஐந்தாவது இடத்துக்கு தள்ளப்படுறாங்க.
எந்த தேர்தல்ல?
ரேபரேலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டும் காந்தி, நேரு காந்தி குடும்பத்திலிருந்து யாருமே தேர்தல்ல போட்டியிடல.
ஓகே,
சோனியா காந்தி அரசியல்ல வரல. அந்த சமயத்துல இந்த தொகுதியில வெல்வது பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர். அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைகிறது. வெறும் சொற்பம் ஐந்து சதவீதம் மற்றும் ஏழு சதவீதம் வாக்குகளையே காங்கிரஸ் பெறுகிறது.
ஓ ஓகே ஓகே.
ஓகே, இதே இடத்துல என்ன ஆகுதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல சோனியா காந்தின்னு அரசியலுக்கு வரேன்னு வராங்க. அவங்க தலைமை பதவியை ஏத்துக்கிறாங்க. அப்ப திரும்பி கேப்டன் சதீஷ் சர்மா நிக்க வைக்கப்படுறாங்க. கேப்டன் சதீஷ் சர்மா தான் உங்களுக்கு இவருடைய நண்பர், ராஜீவ் காந்தியினுடைய நண்பர் அவரு, ஃப்ரெண்ட்.
அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு, ஃபேமிலி ஃப்ரெண்ட்.
அவர் உள்ள நுழைஞ்சோடனே முப்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகளை பெறுகிறார், வெற்றி பெறுகிறார், ஜெயிக்கிறார்.
அவர் ஜெயிக்கிறார்.
அதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, ரெண்டாயிரத்தி நான்குல ராகுல் காந்தி அரசியலுக்கு வராருன்னு சொல்லிட்டு சோனியா காந்தி அமேத்திய ராகுல் காந்தி கிட்ட விட்டுட்டு பக்கத்து தொகுதியான ரேபரேலிக்கு வராங்க. சோனியா காந்தி வந்த உடனே எண்பது சதவீதம் வாக்குகளை பெறுகிறாங்க.
எஸ்.
சோ இந்த தொகுதிக்கு நேரு காந்தி குடும்பத்திடம் ஒரு லவ் அஃபேர் இருக்கு.
Okay okay.
அவங்க இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது, அவங்க இருந்தாங்கன்னா பெரிய வெற்றி கொடுக்குறாங்க. ஆனாலும் கடந்த இரண்டு தேர்தலில் என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். இது முக்கியமான ஒரு டேட்டா பாயிண்ட்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினான்குல பாரதிய ஜனதா கட்சி பதினேழு சதவீதம் வாக்குகளை பெறுகிறது. பதினேழு புள்ளி வாக்குகள் பெறுகிறது, அதிக வாக்குகள், ரெண்டாயிரத்தி ஒன்பதை விட அதிக வாக்குகள் பெறுகிறது.
அந்த டோட்டல் டோட்டல்
ரெண்டாயிரத்தி டோட்டல் வந்து அப்ப கூட வந்து உங்களுக்கு வந்து முப்பது பர்சன்ட் கீழே தான் வருது.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினாலுல முப்பது சதவீதம் கீழே தான் வருது.
ம்
அடுத்த தேர்தல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த பதினேழு பர்சன்ட் அதிகம் வாங்குறாங்க. வாங்கி ஹிஸ்டாரிக்கலி ஹையஸ்ட் முப்பத்தி ஒன்பது சதவீதம் பெறுகிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி.
ஓ ஓகே.
இப்ப இந்த இரண்டு தேர்தலையும் காங்கிரஸ் எவ்வளவு வாக்கு சதவீதத்தை குறையுதுன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினான்குல எட்டு புள்ளி நான்கு மூணு சதவீதம் குறையுது, குறைஞ்சு அறுபத்தி மூணு சதவீதத்துக்கு வருது.
முன்னை காட்டிலும்.
ஆமா, ரெண்டாயிரத்தி ஒன்பதை விட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுபத்தி மூணு சதவீதத்திலிருந்து இன்னொரு எட்டு பர்சன்ட் குறைஞ்சி ஐம்பத்தி அஞ்சு சதவீதத்துக்கு வந்து நிக்குது.
ம் ஓ ஓகே.
அடுத்த இந்த தேர்தல்ல பாரதிய ஜனதா கட்சி ஒரு கடும் போட்டியை கொடுத்தால் கடும் போட்டியை கொடுத்தால் மொத்த போக்கஸையும் அங்க வச்சா ராகுல் காந்தி தோற்கடிக்கப்படலாம். உறுதி அல்ல, தோற்கடிக்கப்படலாம்.
ஓ, இப்ப ராகுல் காந்தி எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர் இருக்கார் இல்லையா, அவர் எந்த அளவுக்கு ஒரு கம்பீட்டன்ட் பர்சன், அதை பற்றி ஏதாவது தெரியுமா?
ஆமா, அவர் வந்து அவர் வந்து எந்த அளவு கம்பீட்டன்ட் பர்சன் அப்படின்னா தினேஷ் பிரதாப் சிங் தான் அவர் பேர். அவர் வந்து மூன்று முறை எம்எல்சியா உத்தரப்பிரதேச இருக்கார். அவர் இப்ப யோகி ஆதித்யநாதனுடைய கேபினெட்ல மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டா பணிபுரிகிறார். அவர் ஒரு ராஜ்புட் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஒரு ஆறு சதவீதம் ராஜ்புட் அங்க இருக்காங்க.
ம்
அவர் நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜில்லா பரிஷத் தேர்தலில் ரேபரேலியில வெற்றி அடைவதற்கு மூல காரணமாக இருந்தவரே தினேஷ் பிரதாப் சிங் தான். ரேபரேலியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜில்லா பரிஷத் எலெக்ஷன்ல பிஜேபி வென்றது.
ம் ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அசம்பிளி தேர்தலில் ரேபரேலியில ஒரே ஒரு தொகுதியில மட்டும்தான் பிஜேபி வென்றது. மற்ற தொகுதிகளில் சமாஜ்வாதி பார்ட்டி வென்றது.
ம்
Okay, so Dinesh Pratap Singh அது அங்கேயே சேர்ந்தவர்.
Okay, okay.
அவர் டெவலப்மெண்ட் ஒர்க் நிறைய பண்ணவர்.
ம்.
அவர் ஒன்று புள்ளி இரண்டு ஒன்று கோடி ரூபாய் அயோத்தியா ராம் டெம்பிளுக்கு டொனேஷன் கொடுத்தவர். ராம் பக்தர் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது.
ஆ.
இவரை கேண்டிடேட்டா நிறுத்தின காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சோனியா காந்திக்கு எதிராக இவர் தான் போட்டியிட்டார். இவர் தான் போட்டியிட்டார்.
ஓ.
அவர் தான் இது வரைக்கும் ரேபரேலியில பிஜேபி அதிகமா வாங்கின வாக்குகள் அவர் தான் பெற்றிருக்கிறார்.
ஓ!
இதுல நிறைய பேரு இதுல ஜெயிக்கும் போது கூட முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல வாங்கல சார் பிஜேபி.
Okay.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி எட்டுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்கியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பரவலா பேசக்கூடிய விஷயம் என்னன்னா, அமேதியில ஸ்மிருதி இரானி ராகுல் காந்திக்கு எதிராக கடும் போட்டியை கொடுக்குறாங்க. ஆனால் சோனியா காந்திக்கு எதிராக ஏன் பிஜேபி கடும் போட்டி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்துட்டே இருந்தது. கடும் போட்டி கொடுக்காமையே முப்பத்தி ஒன்பது சதவீதம் வாங்கியிருக்காங்க.
Okay, okay.
இப்ப நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ட்விட்டர்ல வந்துட்டு நுபுர் சர்மாவை போட்டிருக்கலாமேம்பாங்க.
Ah.
இந்த ஒரு பேச்சு அடிபட்டு இருந்தது, Nupur சர்மாவை ஆஹ் ரேபரேலியில நிக்கணும்னு.
Yes.
ஏன் நிறுத்தப்படவில்லை நான் சொல்றேன் உங்களுக்கு. அந்த ரேபரேலியில உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற குக்கிராமம் எங்கெங்கெல்லாம் போகணும், ஸ்லம்ஸ் எக்கச்சக்கமா இருக்கக்கூடிய இடம் ரேபரேலி. அந்த இடங்கள்லாம் முழுக்க முழுக்க தெரிந்தவர் தான் ஒருத்தர் வேணும். அந்த டிமோகிராபி அண்ட் ஜியாகிரபியை தெரியாம ஒருத்தர்னா இந்த மாதிரியான காந்தி பரிவாருக்கு எழுத்தாப்புல நின்னு ஜெயிக்கிறது, அவர் கடும் போட்டி கொடுக்கறதே கஷ்டம். தினேஷ் பிரதாப் சிங்க்கு மூல எல்லா நுணுக்களும் தெரியும். அந்த தொகுதியினோட ஃபுல் டிமோகிராபி அண்ட் ஜியாகிரபி தெரிந்த ஒருத்தர். சோ அதனால தான் தினேஷ் பிரதாப் சிங் இறக்கப்பட்டிருக்கிறார்.
ஓகே. ஆனா இப்போ இந்த மாதிரி தொகுதி மாறி ரேபரேலியில அவர் போட்டியிடுவது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ராஜதந்திர நடவடிக்கை அப்படின்னு ஜெயராம் ரமேஷ் சொல்லுகிறார். அது இதுல என்ன ராஜதந்திரம் இருக்கு?
சார் என்ன சார்
அமேதியிலிருந்து ரேபரேலியில அவர் போட்டியிடுகிறார், இதுல ஒரு பெரிய ராஜதந்திரம் அடங்கி இருக்குன்னு அவர் சொல்றார். என்ன ஜெயராம் ரமேஷுக்கு அரசியல் தெரியாதா?
சார்
அவர் ஏன் அப்படி சொல்றார்?
சார் இதுல என்ன சார் சார் இது என்ன சார் ராஜதந்திரம் இருக்கு சார்? என்ன சார் இருக்கு? அம்மா வந்து ஒரு தொகுதியை விட்டு கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி நாலுல. அம்மா இரண்டாவது முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் விட்டு கொடுக்குறாங்க தொகுதியை புள்ளைக்காக. புள்ள சோட போய்கிட்டே இருக்காரு. ப்ராடக்ட் லான்ச் பண்ணி லான்ச் பண்ணி லான்ச் பண்ணி லான்ச் பண்ணி ஃபெயில் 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 ஆயிடுச்சு. கடைசியா ஒரு முறை விட்டு கொடுத்துருக்காங்க. இந்த முறையும் ஃபெயில் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்படியே ரேபரேலியில ஐம்பது சதவீதம் வாக்குகளை பெற்று ஜெயிச்சா கூட அதுல என்ன பெரிய அச்சீவ்மெண்ட் இருக்க போகுது உங்களுக்கு? அதுக்கப்புறம் இருக்கிற தலைவலி தான்.
இப்போ வயநாட்டிலையும் ஜெயிச்சு ரேபரேலியும் ஜெயிச்சு அவர் எதை ரீட்டைன் பண்ண?
அதான் சொல்ல வரேன், அதான் சொல்ல வரேன், தலைவலி தான்.
நான் அதை பேசும்போது தான் ஏதோ ஹிந்தியில ஒரு வார்த்தை சொன்னாங்க டைம்ஸ் நவுல, முன்னால பள்ளம் பின்னால ஏதோ ஒண்ணுன்னு சொன்னாங்க. ஓகே, ரேபரேலியில ஜெயிச்சு வயநாடு சீட்டை ரிசைன் பண்ணா பினராயி விஜயன் அடுத்த ரெண்டு வருஷம் தொடர்ந்து கேம்பெயின் பண்ணுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அசம்பிளி தேர்தல் வருது. உங்களுக்கு எங்கேயுமே எல்லா இடத்துலயும் தோக்க போறேன்னு சொல்லிட்டு வயநாடுக்கு வந்து வயநாட்டுல ஜெயிச்சு கொடுத்தா இப்ப திரும்பி யூபிக்கு போயிட்டாரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி தேர்தல்லயே காங்கிரஸுக்கு பெரிய பிரச்சனை ஆகும்.
ஓகே, ஒருவேளை ரேபரேலியில அவர் ரிசைன் பண்ணாருன்னா திரும்ப பை எலெக்ஷன் வரும்.
பை எலெக்ஷன் வரும். அப்ப யாருன்னு பாட்டுவீங்க? அப்ப பிஜேபி சொல்லும், பாரு குடும்பத்துக்கு குடும்ப தொகுதியை விட்டு ஓட்டார் அப்படின்னு.
ஓ,
எப்படியுமே பிரச்சனை தான். இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காணணும்னா வயநாடுலயும் தோத்து போகணும், ரேபரேலியும் தோத்து போகணும். பிரச்சனை சால்வ்.
அது சாத்தியமா? அது சாத்தியமா?
இல்ல இல்ல சாத்தியம் எல்லாம் கிடையாது. சும்மா நம்ம விளையாட்டுக்கு வேணா பேசிக்கலாமே தவிர சாத்தியம் எல்லாம் கிடையாது. எங்கேயா ஒரு இடத்துல ஜெயிச்சிருவாரு, பப்பு பாஸ் ஆயிடுவார்.
வய வயநாட்டுல திட்டவட்டமா ஜெயிப்பார்னு நினைக்கிறேன்.
எங்கேயா ஒரு பாஸ் ஆயிடுவார், பாஸ் ஆயிடுவார், ஜெயிச்சிருவார்
வயநாட்டுல திட்டவட்டமா ஜெயிப்பார்னு நினைக்கிறேன். பட் அதே நேரத்துல ரேபரேலியில போட்டியை கடுமையாக்குவதற்கு பிஜேபி பாடுபடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது கடுமையா
சார். யோகி, அமித்ஷா, மோடி, லோக்கல்ல இருக்கக்கூடியவங்க எல்லாரும் இறங்குவாங்க சார். ஓகே, எல்லாரும் இறங்குவாங்க.
இதுல இதுல வந்து நேற்றைக்கு பத்திரிகையாளர் திலகம் ராஜதீப் சர்தேசாய் இருக்கார் இல்லையா, அவர் வந்து நேற்றுக்கு ஸ்மிருதி இரானிட்ட மைக்கை நீட்டி கேள்வி கேட்டு இருந்தார்.
ஆமா,
அப்போ ஒரு நூதனமான ஒரு கேள்வியை வச்சார். என்னன்னா, ஸ்மிருதி இரானியை வந்து சிறுமைப்படுத்துவதற்காக போய் போய் ஸ்மிருதி இரானியை எதிர்த்தா நான் போட்டியிடுறது அப்படிங்கிறதுக்காக கிஷோரிலால் சர்மாவை போட்டியிட வச்சுட்டு ராகுல் காந்தி அந்த பக்கம் போயிட்டாரா அப்படின்னு ராஜதீப் சர்தேசாய் கேள்வி கேட்டார். நீங்க இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
அவர் நல்லா கூஜா தூக்குறார் சார். ஓகே, வேற என்ன சொல்ல முடியும்? ஏதோ ராஜ்நாராயண் மாதிரி ஒருத்தர் சார், அந்த அம்மா ஸ்மிருதி இரானி உங்களுடைய கோட்டையிலேயே போய் ஜெயிக்க ஜெயிச்சிருக்காங்க. நீங்க ஒண்ணு யோசிக்கணும், அமேதி வந்து தொடர்ந்து அவங்க ஜெயிச்ச தொகுதி, அந்த இடத்துல பூந்து அவங்க ஒர்க் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. இந்த ஆர்குமெண்ட் நான் பார்த்துட்டே இருக்கேன். அவங்களுக்கு ஒரு பெரிய ஃபேம் கொடுக்க வேணாம், ஃபேம் கொடுத்தாச்சே சார் அவங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுலயே ஃபேம் கொடுத்தாச்சே. ரெண்டாயிரத்தி பதினாலுல எப்ப ஐம்பது சதவீதத்துக்கு கீழே ராகுல் காந்தி இறக்கினாங்களோ அப்பயே ஃபேமஸ் ஆயிட்டாங்க அவங்க. அப்பயே அவங்க யூனியன் மினிஸ்ட்ரி கொடுத்தாரு நரேந்திர மோடி அவர்கள். திரும்பி அவங்க வந்து அங்க போட்டிட்டாங்க. அது கிஷோரிலால் சர்மா என்ன பண்ணாங்க தெரியுமா அவங்க? சார், மாஸ்டர் ஸ்ட்ரோக்னா என்ன தெரியுமா சார் இருக்கணும்? மார்ச் ஒன்னாம் தேதி பிஜேபி கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்றாங்க. உடனே கிஷோரிலால் சர்மாவை அனௌன்ஸ் பண்ணிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது மாஸ்டர் ஸ்ட்ரோக். என்ன, எங்க குடும்பத்துக்காக உழைத்தவர், எங்கள் தொகுதியை காத்தவர், இவ்வளவு வருடமா இருபத்தி நாலு பிளஸ் இருபது நாற்பத்தி நாலு வருஷமா அங்கேயே குடியிருக்கிறவர், அவருக்கு நாங்க இந்த சீட்டை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா மாஸ்டர் ஸ்ட்ரோக்.
நேற்று என்ன நடந்தது தெரியுமா சார் உங்களுக்கு? ரேபரேலியில மல்லிகார்ஜுன் கார்கே, சோனியா காந்தி, டி கே சிவகுமார், பிரியங்கா காந்தி எல்லாரும், பிரியங்கா வட்ரா, காந்தி இல்ல பிரியங்கா வட்ரா, இவங்க எல்லாம் ரேபரேலியில நாமினேஷன் பேப்பர் சைன் பண்ண போயிருக்காங்க. அமேத்தில யார் போனாங்க தெரியுமா? கிஷோரிலால் சர்மாவோட தனியா பாவம் லோக்கல் காரியகர்த்தாஸோட கொண்டு போய் கொடுத்தாரு. அவருக்கு டெபாசிட் தருமான்னு பார்க்கணும் சார். பாவம் அவருக்கு பலிகடா ஆகிட்டாங்க சார்.
இத்தனைக்கு அவர் அந்த குடும்பத்தினுடைய ஒரு நல்ல ஆத்மார்த்தமான நண்பர்.
குடும்பத்தை காத்ததற்கு அவர் யூபிஏ சேர்ந்தவரே கிடையாது சார். அவர் பஞ்சாப்காரர் சார். அவரு இவர் ராஜீவ் காந்திக்காகவும் சோனியா காந்திக்காகவும் அந்த ஊருக்கு வந்தாரு. பிரஸ்ஸ கூட அவர் பார்க்க மாட்டாரு.
ஓகே,
நேற்றைக்கு காலையில கூட அவர்கிட்ட வந்து சொல்லும் போது முதல் வாட்டி இல்ல இல்ல என்னன்னா அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க, ராகுல் காந்தி தான் போட்டியிடுவார்னாரு. அதுக்கப்புறம் அவன் காமிச்சாங்க உங்க பேர் இருக்குன்னு. ஓ அப்படியா சார், அவரோட பேரை ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்தா சந்தோஷப்படுவாங்க சார், இவருக்கு சீட்டு கொடுத்தா அழறாரு சார் இவரு.
சோ இதுல இருந்தே அமேத்தியோட கள நிலவரம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு.
பயம் வேண்டாமா, பயப்படாதே பயப்படாதே தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஓடிட்டார் ராகுல் காந்தி.
சோ ஸ்ரீராம், ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட், ஒரு ஹாட் கேக், அது பற்றி இவ்வளவு நேரம் நீங்க விவாதிச்சிருக்கீங்க. அது ஹைதராபாத்ல இருந்து காணொலி மூலமா பங்கேற்று மிக்க நன்றி ஸ்ரீராம்.
நன்றி சார், வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.